அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் கும்பாபிஷேகம் நடைபெற்ற பரிக்கல் திருத்தலத்தை தரிசிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அந்த திருத்தலத்தின் சிறப்புகள் பற்றியும் அதனுடைய தல புராணம் பற்றியும் விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். முந்தைய பழைய காலத்தில் தமிழ்நாட்டில் ஒருங்கிணைந்த தென்னார்காடு மாவட்டம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகள் புராண காலத்தில் பஞ்ச ஆரண்ய கஷேத்திரம் அப்படின்னு அழைக்கப்பட்டது. அங்கே இருக்கிற விருத்தாசலம், அதாவது பழைய திருமுதுகுன்றத்தை தலைமையிடமாக கொண்டு வசந்தராஜன்ற ஒரு மன்னன் ஆட்சி செஞ்சிட்டு இருந்தான். இப்போ இருக்கிற பரிக்கல் அவனோட ஆளுமைக்கு உட்பட்ட பகுதியாக இருந்தது. மிகுந்த விஷ்ணு பக்தன் அவன். அப்பொழுது தங்கம், வெள்ளி, இரும்பாலான கோட்டைகளை அமைச்சு மூன்று புறங்களிலும் ஆட்சி செஞ்சிட்ருக்காங்க. தாரகாட்சன், கமலாட்சன், வித்யுமன் மாலி அப்படின்ற மூணு அசுரர்கள். அவர்கள் மக்களை துன்புறுத்தி வாழ்ந்து வந்தாங்க. மூன்று அசுரர்களையும் அவர்களுடைய முன்புற கோட்டைகளையும் சிவபெருமான் எரித்து சாம்பலாக்குறாரு. இதை திரிபுர தகனம் அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கு திருமால் அம்பாக இருந்து உதவினார் அப்படின்னு சொல்லிட்டு திருவதிகை புராணம் சொல்லுது. இந்த மூன்று அசுரர்களுக்கும் தளபதியாக இருந்த பரிகலாசுரன் என்ற அசுரன் மனித உடலும் குதிரை முகத்தையும் கொண்டவன். இந்த திரிபுர தகனத்தின் போது அவன் தப்பிச்சு போய் கிருஷ்ணாரண்யங்களில் ஒன்றா இருந்த திருமுதுகுன்றம் என்ற விருத்தாசலத்தில் போய் பகுதியில் போய் மறைஞ்சிக்கிறான். இந்த சமயத்தில் அங்கே ஆட்சி செஞ்சுட்டு வந்த வசந்தராஜன் திருமால், அதாவது நரசிம்மமூர்த்திக்கு ஒரு ஆலயம் எழுப்ப விரும்பினான். அதுக்கான திருப்பணிகளை அவன் ஆரம்பிக்கிறான். இந்த சமயத்தில் அங்கே மறைஞ்சிருந்த பரிகலாசுரன் தன்னோட மாய படைகளோட பரிக்கல் உள்ளிட்ட பகுதிகளை அழிச்சிடுறாரு. மக்களை ஓட ஓட விரட்டுறாங்க. மன்னனின் படைகளையும் அழிச்சிடுறாங்க. குதிரை, மாடு, கன்று என்ன இருக்கோ எல்லாத்தையுமே அழிச்சிடுறாங்க. இதை அபசகுணமாக பார்க்குறான் மன்னன். உடனே ஆலயம் எழுப்பும் பணியை தற்காலிகமாக ஒத்தி வைக்கிறான். ஒத்தி வச்சுட்டு தன்னோட ராஜகுரு கிட்ட உத்தரவு கேட்கும் பொழுது அவர் ராஜகுரு ஆலயம் எழுப்புறதுக்கு வேற ஒரு இடத்தை தேர்வு செஞ்சு அது சாஸ்திர முறைப்படி எப்படி எழுப்பணும் அப்படின்ற விதிமுறைகளையும் வகுத்து கொடுக்குறாரு. அந்த விதிமுறைகளின்படி திருப்பணி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி யாகம் நடத்தப்படுது. அந்த யாகத்துக்கு அசுர கூட்டம் இடையூறு செய்யாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மன்னனோட கையில் கங்கணம் கட்டப்படுறது. அந்த சமயத்தில் பரிகலாசுரன் நானே கடவுள், என்னை வணங்குனா உங்களை அழிக்காமல் விட்டுடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்கிறான் அசுரன். ஆனால் மன்னன் நரசிம்மரே என் கடவுள் அப்படின்னு உறுதியாக சொல்கிறார். இதனால் அசுரனுக்கு கோபம் வர்றது. யாகத்தை கலைக்க ஆரம்பிக்கிறான். சர்வ வல்லமை கொண்ட கோடரி எடுத்து மன்னனோட தலையை பிளந்துடுறான் அசுரன். அப்போது மன்னனோட உடம்புல இருந்து நரசிங்க பெருமான் அகோர விஸ்வரூபம் எடுக்கிறாரு. எடுத்து அசுரனை இரண்டாக பிளந்து அழிச்சிடுறாரு அப்படின்னு இந்த தலப்புராணம் சொல்லுது.
நரசிம்ம பெருமானோட அருளால் வசந்தராஜன் உயிர் பிழைக்கிறான். அப்போ வந்து வசந்தராஜன் நரசிங்க பெருமான அகோர விஸ்வரூபத்தை தரிசித்து, என்னோட யாகத்தில் ஈடுபட்ட எல்லாரையும் நீங்கள் உயிர்ப்பிக்கணும், திருமகளோட சாந்தமாக இங்கே வந்து எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் செய்யணும் அப்படின்னு வேண்டான். அதன்படியே சாந்த ரூபமாக லக்ஷ்மி நரசிம்மராக அங்கே வந்து காட்சியளிக்கிறார் நமக்கு. பரகலா அல்லது பரிக்கல் என்னும் இந்த கஷேத்திரத்தில் தேவ சிற்பியான விஸ்வகர்மாவால் தற்சமய மூலமூர்த்தியாக விளங்கும் ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம விக்கிரகம் தயாரிக்கப்பட்டு வாமதேவ ரிஷியால் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. தொடர்ந்து பூஜை முதலானது வந்து சில வருஷங்கள் நடந்துகிட்ருக்குது. சிறிது காலத்துக்கு பிறகு பூஜைகள் தடைப்பட்டு அந்த விக்கிரகம் வந்து இருக்கிற இடம் தெரியாமல் புற்று சூழ்ந்து மறைச்சிடுது. இது இந்த நிலையில் பல வருஷங்கள் கடந்த பிறகு பரிக்கக்ஷேத்திரத்துக்கு பக்கத்தில் ஒரு அக்ரஹாரம் இருந்தது. அந்த அக்ரஹாரத்தில் ஒரு ஊமை பிராமணன் இருந்தார். அவரோட கனவுல வந்து பகவான் தோன்றி புற்றிலேருந்து தன்னை வெளியில் எடுத்து மறுபடியும் பிரதிஷ்டை பண்ணணும் அப்படின்னு வேண்டுகோள் வைக்கிறாரு. அது வந்து ஊமை பிராமணனுக்கு அந்த நேரத்திலேயே வந்து கனவு வந்த நேரத்திலேயே வந்து அவனோட ஊமை நீங்கிடுது. அவர் அடுத்த நாள் காலையில் மக்களை சந்தித்து தன்னோட கனவை பற்றி சொல்கிறாரு. ஜனங்கள் எல்லாரும் ரொம்ப ஆச்சரியப்பட்டு ஒரு ஊமை பேசுகிறத பார்த்து ஆச்சரியப்பட்டு அவர் சொன்ன மாதிரியே அந்த புற்றை அகற்றி பார்க்கும்போது அங்கே வந்து ஒரு நரசிம்ம சாலி கிராமம், ஆஞ்சநேயர் விக்கிரகம், ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம விக்கிரகம் எல்லாம் கிடைக்கிது. அவர் பகவானோட விருப்பப்படியே சாலி கிராமத்தை வந்து அருகாமையில் இருக்கிற ஒரு கிணத்துல வச்சுட்டு விக்கிரகங்கள் ரெண்டையும் கோயில் கட்டி பிரதிஷ்டை பண்ணுறாங்க. சில காலம் வந்து உற்சவமூர்த்தி இல்லாமலேயே அபிஷேகங்கள் நடந்து வருது. இந்த நிலையில் பரிக்கக்ஷேத்திரத்துக்கு பக்கத்தில் நத்தம்னு ஒரு அக்ரஹாரம் இருந்தது. அங்கே மத்வ ஆச்சாரியா பரம்பரையை சேர்ந்த ஒரு பிராமணருக்கு அவர் வச்சிருந்த லட்சுமி நரசிம்ம விக்கிரகத்தை வந்து கோயிலில் கொண்டு சேர்ப்பிக்கணும் அப்படின்னு ஒரு கனவு வருது. அவர் அதே மாதிரியே லட்சுமி நரசிம்மரை வந்து கோயிலில் சேர்ப்பிக்கிறாரு. அந்த வருஷம் முதல்ல ஆண்டுதோறும் நரசிம்ம ஜெயந்தி ஆரம்பித்து 10 நாட்கள் வந்து பிரம்மோற்சவம் ஒவ்வொரு வருஷமும் சிறப்பாக கொண்டாடப்படுது. சுமார் 17ஆம் நூற்றாண்டு ஆரம்பம் வரையில் இந்த கோயில் வந்து மாத்ம பிராமணர்களால் அபிஷேகங்கள் செய்யப்பட்டு முதல் மரியாதை செய்யப்பட்டு வந்தது. அதுக்கு பிறகு வைஷ்ணவர்களால் ஆராதனை செய்யப்பட்டு வருகின்றது. அப்படி வந்தாலுமே ஆசாரங்களும் மரியாதைகளும் எப்போதும் போலவே நடந்து வருகின்றது.
பரிகலாசுரன் என்னும் அரக்கனை அழித்த இடம் பரிகலாபுரம் என்றாகி பின்னர் பரிக்கல் என்று ஆயிற்று. பரிக்கல் நரசிம்மர் சக்தியும் சாநித்தியமும் வாய்ந்தவர். தன்னை நாடி வரும் பக்தர்களின் எதிர்ப்பையெல்லாம் நீக்கி அருள் புரிகின்றார். மனோபயங்களையும் மன கிளேசங்களையும் போக்கி அருள்கின்றார். தடைப்பட்ட காரியங்களையும் நடத்தி தருகின்றார். இல்லத்தில் லட்சுமி கடாட்சத்துடன் திகழ செய்து சகல ஐஸ்வர்யங்களையும் தந்து அருள் பாலிக்கின்றார்.
இந்த கோவிலில் ஆண்டு முழுவதும் திருவிழாக்கள் நடைபெறும். தை 5ஆம் நாள் நரசிம்ம பெருமான் பெண்ணை ஆற்றில் ஊர்வலமாக சென்று அங்கே இரவு அங்கேயே தங்குகின்றார். மாசி மகத்தன்று பௌர்ணமி நாளில் கெடில நதிக்கு 10 கிலோமீட்டர் ஊர்வலம் செல்கிறார். பங்குனி உத்திரத்தன்று இறைவன் ஒரத்தூர் கிராமத்திற்கு ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்படுகின்றார். ஒவ்வொரு மாதமும் சுவாதி நட்சத்திரத்தன்று மாலையில் சிறப்பு திருமஞ்சனமும் கோயிலுக்குள் சன்னதி ஊர்வலமும் நடைபெறுகின்றது.
நான்கு புறங்களிலும் திருவிதிகள் சூழ்ந்திருக்க நடுவே மிக அழகாக காட்சியளிக்கின்றது அருள்மிகு லட்சுமி நரசிம்மர் ஆலயம்.
கருவறைக்கு மேலே உள்ள விமானம் அஷ்டகோண விமானம் என்று அழைக்கப்படுகின்றது. கொடிமரத்தின் கீழ் விழுந்து வணங்கி உள்ளே சென்றால் கிழக்கு நோக்கி அருள் பார்க்கின்றார் அருள்மிகு.
மங்கள இசை மங்களகரமாக நம்மை வரவேற்கின்றது.
பரிக்கல் ஆலய கருவறைக்குள் ஸ்ரீ வியாசராஜரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஸ்ரீ ஆஞ்சநேயர் இருக்கின்றார். உலகிலேயே இரட்டை ஆஞ்சநேயர் உள்ள ஒரே சன்னதி இந்த ஆலயத்தில் தான் இருக்கின்றது. பொதுவாக எல்லா கோயில்களிலும் இறைவனுக்கு பிறகு திருமஞ்சனம் பெறுபவர் தாயாராக இருப்பார். ஆனால் இந்த கோவிலில் மட்டும் ஆஞ்சநேயருக்கு நரசிம்மருக்கு பிறகு இரண்டாவது திருமஞ்சனம் கிடைக்கின்றது. தனி சன்னதியில் கனகவள்ளி தாயார் அருள் பாலிக்கின்றார். ஸ்ரீ ஆஞ்சநேயர் இரண்டு வடிவங்களில் வீர ஆஞ்சநேயர் மற்றும் பக்த ஆஞ்சநேயர் ஆகிய ரூபங்களில் வடமேற்கு மூலையில் இருக்கிறாங்க. ஆஞ்சநேயர் சன்னதியில் பக்தர்கள் நெல் விரித்து தங்களது வேண்டுதல்களை எழுதுகின்றனர். பிரகாரத்தின் வடக்கில் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தெற்கு பார்த்து ஸ்ரீரங்கத்தில் உள்ளதைப் போல் இருக்கின்றார். தென்கிழக்கில் விநாயகர் மற்றும் கோயிலுக்கு முன்பு கருடன் சன்னதிகள் இருக்கின்றது. புனித நீரூற்று கருட தீர்த்தம் வடமேற்கில் இருக்கின்றது. கோயில் நல்ல முறையில் திருப்பணி செய்யப்பட்டு வெளிப்பிரகாரத்தின் உச்சியில் தசாவதார கோலங்கள் அழகுற அமைக்கப்பட்டிருக்கின்றது. திருக்கோயில் திறந்திருக்கும் நேரம் காலை 6 மணி முதல் மதியம் 1 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் திறந்திருக்கும். இதன் அமைவிடம் சென்னை விழுப்புரம் திருச்சிராப்பள்ளி தேசிய நெடுஞ்சாலையில் விழுப்புரத்திற்கு தென்மேற்கே 25 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது. பேருந்தில் வருபவர்கள் விழுப்புரம் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் விழுப்புரத்திற்கு பிறகு 21 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கெடிலம் சந்திப்பில் இறங்கலாம். அங்கிருந்து நிறைய ஷேர் ஆட்டோக்கள் கோவில் முன்வரை செல்கின்றது. காரில் பயணம் செய்பவர்கள் கெடிலம் சந்திப்பை கடந்து மெயின் தேசிய நெடுஞ்சாலையில் பெரிய ஆஞ்சநேயர் சிலை இருக்கும். அதற்கு எதிர்ப்புறம் உள்ள ரோடு சுமார் 2 கிலோமீட்டர் உள்ளே சென்றால் பரிக்கல் கோவிலை அடையலாம். ரயில் மூலம் பயணம் செய்தால் விழுப்புரம் மற்றும் விருத்தாசலத்தில் இருந்து வரும் பயணிகள் ரயில் பரிக்கல் ரயில் நிலையத்தில் நின்று செல்லும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.